இன்றைய இளைய சமூகம் ஜல்லிக்கட்டுக்காக மெரினா கடற்கரையில் நடத்தி வரும் போராட்டத்தில் ஆயிரக்கணக்கில் பெண்கள் பங்கு பெற்றுள்ளனர். மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வரும் போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கும் பெண்கள் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும் என்றும் பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்றும் முழக்கமிட்டபடி தங்களது பங்களிப்பை செலுத்தி வருகின்றனர். சமூக ஊடகம் தங்களை ஒன்றிணைத்துள்ளது என்று கூறும் போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள் இரவு பகலாக ஒரே இடத்தில் போராடிய போதும் தமிழக இளைஞர்கள் பெண்களின் கண்ணியம் காக்கும் வீரர்கள் என்றே தெரிவிக்கின்றனர்.
ஒரு தமிழனா எல்லாரும் வந்து பண்றோம். இது பொண்ணுங்க பசங்கன்னுக்கான போராட்டம் கிடையாது. நம்ம தமிழன், நம்ம விவசாயி, நம்ம ஜல்லிக்கட்டுக்காக நடக்கிற போராட்டம். ஸோ இதை நாங்க பொண்ணுங்க பசங்கன்னு பார்க்கல. ஏன்னா நைட் ஸ்டே கூட நான் பண்றாங்க பொண்ணுங்க. எங்க வீட்டில தான் அனுப்பியும் வச்சாங்க.
இல்ல, பொண்ணுங்க பசங்க அப்படின்னு நான் போராட்டத்தை போராட்டக்காரர்களையோ போராட்டத்தையோ பிரிச்சு பார்க்கல. பெண்கள் அதிகமா இந்த இந்த போராட்டத்துல பங்கு பெறுறாங்க அப்படின்றது ஒரு சேஞ்ச் தான், ஒரு மாற்றம் நடந்திருக்கு அப்படின்றது தான். அது சம்பந்தமா உங்களோட கருத்து?
ஆமா, மாற்றம் தான் இது, பெரிய மாற்றம் தான். எதனாலனா நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே தானா சேர்ந்த கூட்டம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்னு. ஸோ எங்களோட ஈடுபாடும் அதுல இருக்கு. ஆஹ் பெண்கள் தான் இன்னும் எக்ஸ்ட்ரா சப்போர்ட். அவ்வளோ ஈஸியாக யாராலும் அடிக்க முடியாது, மேலே கை வைக்க முடியாது. ஸோ எங்களோட எங்களோட சார்பில் நாங்கள் பண்ற ஒரு சப்போர்ட் தான் இது.
ஒரு பெண்கள் நிறைய அளவில் ஒன்று கூடுற இடத்துல அடிப்படை தேவைகள் இருக்கணும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இங்கே இந்த போராட்டத்துக்கு மத்தியில் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி எதுவும் இங்கே தெரியல. எங்களுக்கு ஃபுட்டு கிடைக்குது, சேஃப்டி இருக்கு, சுற்றி பசங்க தான் இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி இடிக்கிறதோ எதுவும் இல்லை, சேஃப்டி இருக்கு. பெருசாக என்ன போராட்டம், வாஷ்ரூம் போகிறது அந்த மாதிரினால தான் இருக்கும். அது we will adjust, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்க கூட இருக்க tamil பசங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. நேத்து கூட பாருங்க, போலீஸ் எங்களை அடிக்க வந்தாங்க. ஆனா பசங்க வந்து எங்களை ப்ரொடெக்ட் பண்ணாங்க. பசங்க மேல நாங்க முழு நம்பிக்கையா இருக்கோம். அவங்க எங்களுக்கு நல்லா ப்ரொடெக்ட் கொடுக்குறாங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. தமிழ்நாட்டு பசங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நல்லா சேஃப்டி கொடுக்குறாங்க. ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லை.
கேர்ள்ஸ் நினச்சா எது வேணால் சாதிக்கலாம். ஸோ அது இது அதுக்கு வந்து இது ஒரு ஸ்டார்டிங்காக தான் இது பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக இதுக்கு வெ சக்ஸஸ் தான் நாங்கள் பண்ணுவோம். சக்ஸஸ் காண்ற வரைக்கும் இங்கே விட்டு இந்த இடத்த விட்டு போகிறதா இல்லை.
மாணவர்களின் இப்போராட்டமானது ஆண் பெண் வேறுபாடின்றி தமிழர் என்ற ஒற்றை சொல்லில் அனைவரையும் ஒன்று திரட்டியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. Sheikh Fareed, Red Pix News.